வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி ரவா கிச்சடி பண்ணலாம். ரவையை வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேம்மா. நான் 4 டம்ளர் ரவை போட்டிருக்கேன். சின்ன டம்ளரில், மீடியம் டம்ளரில் வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது பாருங்கள், வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகா ஒரு 6-7 பச்சை மிளகா, பூண்டு முழு பூண்டு ஒன்று உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை பட்டாணி, கேரட் இருந்தாலும் போட்டுக்கலாமா, பீன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட வெறும் பச்சை பட்டாணி மட்டும்தான் இருந்துச்சு, அது மட்டும்தான் போட்டு பண்ண போகிறேன். அது மஞ்சள் பொடி, கரம் மசாலா உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்கம்மா. நான் இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன், ரொம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு, எண்ணெய், கொஞ்சோண்டு நெய், அது தேவையானது. பக்கத்தில் வந்து இந்த டம்ளரில் தான் போட்டோம்மா. இந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் ரவை உப்புமாவுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். கிச்சடிக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் ஊற்றுனீங்கன்னா 3 3.5 கூட ஊற்றலாம், பார்த்து ஊற்றிக்கலாம். நான் 3 டம்ளர் தான் இப்போ ஊற்ற போகிறேன். ஒரு ஒரு ரவை வந்து தண்ணி இழுக்கும், ஒரு ரவை தண்ணி இழுக்காது. 3 டம்ளர் நான் 3 டம்ளர் ஊற்றி வச்சுருக்கேன் தண்ணி. 150 எண்ணெய் நான் 4 டம்ளர் போட்டிருக்கேம்மா. அதை பாருங்கள், ஒரு 150 எண்ணெய் ஊற்றுனதில்லை நான். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன், 2 ஸ்பூன் தான்மா இருக்குது நெய் ஊற்றிடுறேன். அது பசு நெய்னால அந்த மாதிரி இருக்குமா. அதை பாருங்க, ரொம்ப ரொம்ப காஞ்ச ஒன்றா போடாதீங்கம்மா, பட்டை லவங்கம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். கொஞ்சம் அந்த இலம் இதுவாக இருக்க சொல்லி போட்டுட்டிங்கன்னா அந்த சூடுக்கு அது கரெக்டாக இருக்கும். ரொம்ப எண்ணெய் காஞ்ச ஒன்றா போட்டிங்கன்னா படப்படன்னு பொரிஞ்சு ஒரு மாதிரி கலரே மாறிடும், கசப்பு தன்மை வந்துடும். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக காஞ்ச உடனே போட்டுடுங்க. கொஞ்சம் பொரிட்டு வந்துட்டு வெங்காயம்லாம் போடலாம். இந்த மாதிரி செவந்துச்சு. பச்சை மிளகாவும் பூண்டு முதல்ல போட்டுடலாம். இதே மெத்தடில் நீங்கள் சம்பா ரவையில் கூட செய்யலாமா? சம்பா ரவையில் கூட செய்யலாம், இதே மெத்தடு தான் அதுக்கும். இது நல்லா கொஞ்சம் பொரியட்டமா, அந்த வெங்காயமும் இது பச்சை மிளகாவும் பூண்டும் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். செவந்த உடனே வெங்காயம் போடலாம். வெங்காயம் பொரிஞ்சிச்சு, பச்சை மிளகாய் பொரிஞ்சிச்சு மாதிரி பாருங்கள். தக்காளி வெங்காயம் மட்டும் முதல்ல போடுறேன். வெங்காயமும் அதை பாருங்கள், இஞ்சி அது கூட போட்டுடுங்க. முதல்ல போட்டிங்கன்னா இஞ்சி அடி பிடிச்ச மாதிரி ஆகிடுமா, அதனால் வெங்காயம் கூட போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கும், அடி பிடிக்காம வதங்கும்.
கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறமா இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். நம்ம அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளியோட இந்த பச்சை பட்டாணியும் போட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டுமா, கிளறி விட வேணாம், நல்லா அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். என்கிட்ட ஒரு 4 முந்திரி போடுற மாதிரி இதில் நம்ம விருப்பம் தான், முந்திரி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. என்கிட்ட இருந்தது ஒரு 4 முந்திரி போட்டிருக்கேன். அதில் ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லைம்மா, முந்திரி இதில் வதங்கினாலே போகிறோம். நான் கொஞ்சம் வதங்கட்டோமா, கொஞ்சம் வதங்கணுன்னா நம்ம தண்ணி ஊற்றலாம். அப்புறமா வதங்கிடுச்சு. நான் கொஞ்சம் வதங்கட்டும், கொஞ்சம் வதங்கணும். ரொம்பவும் குழ குழன்னு வதக்கிடக்கூடாதுமா. இதை கரண்டியில் வந்து லைட்டாக தான் கிளறி விடணும் இதை. ஏன்னா ரவை வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் இது குழ குழன்னு ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நான் தண்ணி அளந்து சூடு பண்ணி வச்சுருக்கேம்மா, அந்த தண்ணி நான் அதில் ஊற்றுறேன். ரொம்ப சட்டுன்னு ஆகிடும், யாராவது வந்தால் கூட நம்ம உடனே பண்ணி கொடுத்துடலாம். இது மஞ்சள் பொடி கொஞ்சம் லைட்டாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப டார்க்காக போட்டுறாதீங்க, கலர் ஒரு மாதிரி மஞ்சளாயிரும். அதுக்கு தேவையான 1.5 ஸ்பூன் உப்பு போடுற மாதிரி இல்லை, கல் உப்பு தான் போட்டிருக்கேன் நான். கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா ரவை போட்டு கலரலாம். ரவையை வந்து நல்லா எண்ணெய் போட்டு பாருங்க, அந்த மாதிரி பொழு பொழுன்னு வறுத்து வச்சுருக்கேன் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு பொறு பொறுன்னு வறுத்து வச்சுருக்கேன். இல்லையா
கொதிச்சிருச்சு
இந்த பாருமா, கொதிச்சிருச்சு, நல்லா கொதிக்குதுமா. தலை தலைன்னு கொதிக்கணும். கொதிச்சுன்னு பாருங்க, ஸ்லோவாக போட்டுட்டு ஒரு கையில் அப்படியே கலரி விடுங்க, எல்லாம் கட்டி விழுந்துடும். வறுத்த ரவை தான் அந்தளவுக்கு விழாது, இருந்தாலும் மொத்தமாக கொட்டினீங்கன்னா ஒரு மாதிரி கட்டி மாதிரி ஆகிடும். பண்ணிக்கோங்கம்மா. இந்த டைமில் பக்கத்தில் சுடுதண்ணி வேணால் கொஞ்சம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் போட்ட அளவு கரெக்டாக இருக்குது. மூடிட்டோம், வேகட்டும். இந்த மாதிரி 2 நிமிஷம் மூடி வச்சுனதை பாரும்மா, இன்னும் கொஞ்சம் ரவை வேகணும். சிம்மில் வச்சுருங்கம்மா, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சுட்டு மூடிட்டிங்கன்னா 5 நிமிஷம் பொறுத்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரவை சீக்கிரம் வெந்துடும். மூடிட்டு நான் இறக்க சொல்ல காட்டேன். பச்சை மிளகா, ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு 2 துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். ஒரு 3 பல் பூண்டு போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய்க்கு 2 பொடி உப்பு உடச்சக்கல்ல போட்டிருக்கேன்.
அரைச்சிட்டு தாளிச்சிடலாம். அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி மல்லித்தழை இருந்ததை நான் மேலே போடுறேன். கொஞ்சம் கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் ரெண்டு ஆஃப் பண்ணிடலாமா? அதை பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் இருக்கட்டுமா, இறக்கிடலாம்.
சொல்லி முடியுமா?
இந்த பாரும்மா, தம்மில் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன்.
பொறுமையாக வைக்கணும். பொறுமை.
அப்புறமா சட்னி கிச்சடி ரெடியாக இருக்குது.
வீடியோ.
சுட சுட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.